அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. வீடு கட்டும் பொழுது சில நப நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாஸ்து நிபுணர் அணுகி பிளான் கொடுக்காம இன்ஜினியருடைய பிளானே வாங்கி வீடு கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா யூடியூப்லேயோ ரீல்ஸ்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ இருக்கிற விஷய பிளான் எடுத்து அப்படியே போட்டு வைப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப தவறு. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வாஸ்துன்னு ஒரு தெரியாது. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த பிளான் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து கிழக்கு, இது வந்து மேற்கு, இந்த பக்கம் தெற்கு, இந்த பக்கம் வடக்கு. இப்போது இதில் பார்த்திங்கன்னா வடகிழக்கில் வடக்கு என்ட்ரன்ஸு. ஆனால் இந்த வீட்டில் பிளானில் பார்த்திங்கன்னா கிழக்கு நடுப்பகுதியில் படிக்கட்டு வச்சுருக்காங்க. இது மிகப்பெரிய தவறு. இப்போ என்னென்ன இவங்க நினைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து பணத்துக்காக இந்த மாதிரி பிளான் வாங்காமல் இந்த மாதிரி யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எடுக்கிற இந்த பிளானானது வீடு கட்டி, அதாவது இப்போ படிக்கட்டு போட்டால் கூட அதுக்கு சார்ந்த செலவு ஒரு லட்சம்னா அதை வந்து போடுறதுக்கு ஒரு லட்சம், மறுக்க இடிக்கிறதுக்கு எப்படி எழுபதாயிரம், மறுக்க திருப்பி ஒரு இடம் போடணும்னா அதுக்கு ஒரு லட்சம், ஆக மொத்தம் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே படிக்கட்டு செலவாகும். அதாவது சாதாரண படிக்கட்டாக இருந்தால். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்ட முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாஸ்து நிபுணர், நல்ல வாஸ்து நிபுணர் அழைத்து நீங்கள் வந்து பிளான் வாங்கி அதன்படியே நீங்கள் இன்ஜினியர்கிட்ட சொல்லி பிளானை அதாவது வீடு கட்டிங்க. அதுதான் ஒரு சிறப்பு. செலவு இல்லாமல் அற்புதமாக செய்யக்கூடிய விஷயம் இது. அதனால் இதை ஃபாலோ பண்ணிங்க, இதுதான் உங்களுக்கு நன்மை தரும். ஏன்னா ரொம்ப வந்து இப்போ இந்த ஒரு பிளானை பார்த்து நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஏன்னா இது வந்து கிழக்கு நடுப்பகுதியில் ஒரு படிக்கட்டு போடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். இந்த வீட்டில் பிறக்கக்கூடிய இரண்டாவது குழந்தைய மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அதே மாதிரி பெண் குழந்தையும் பாதிக்கும், ஆண் குழந்தையும் பாதிக்கும். ஸோ எனவே நீங்கள் வந்து இதை வந்து சரியாக நடந்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.